சட்டத்திற்கு எதிரான செயல்பாடு, ஜனாதிபதி பகிரங்க கேள்வி. சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டும் நிறுவனத்தின் தலைவரே சட்டத்திற்கு எதிராக செயல்பட்டால் நாட்டின் குடிமக்களை சட்டத்தை கடைபிடிக்க எவ்வாறு அழைப்பது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கேள்வி எழுப்பியுள்ளார். அது வணக்கத்துக்குரிய கரகோடே உயன்குட மைத்திரி மூர்த்தி நாயக்க தேரருக்கு அமரபுர மகாநிகாயாவின் மகாநாயக்க பதவி வழங்கப்பட்ட தேசிய விழாவில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். புதிய மகாநாயக்க தேரருக்கு அதற்கான ஸ்ரீ சன்னஸ் பத்திரத்தை ஜனாதிபதி வழங்கியிருக்கின்றார். புத்த சாசனம், மத மற்றும் கலாச்சார விவகார அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி மகாநாயக்க தேரருக்கு விஜினிபத்தை வழங்கியிருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் முதலாம் திகதி மாத்தறை கம்புருப்பிட்டியவில் பிறந்த வணக்கத்துக்குரிய கரகோடே உயன்கொட மைத்திரிமூர்த்தி நாயக்க தேரர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு அக்மகா பண்டித பலாங்கொட ஆனந்த மைத்திரி நாயக்க தேரரிடமிருந்து துறவரம் பெற்று புனித துறவர வாழ்க்கையில் நுழைந்திருக்கின்றார். அவர் தனது அறுபது ஆண்டுகளுக்கு மேலான துறவர வாழ்க்கையில் ஆற்றிய சாசன, மத, சமூக மற்றும் கல்வி சேவைகளை பாராட்டி அமரபுர மகாநிகாயாவில் புதிய மகாநாயக்க பதவி வழங்கப்பட்டிருக்கின்றது. அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ ஊடகங்களிடம் விடுத்துள்ள கோரிக்கை. அனுராதபுரம் போதனா மருத்துவமனையில் நடந்ததாக கூறப்படும் தகாத செயலில் பாதிக்கப்பட்டதாக கூறப்படும் பெண் மருத்துவரின் தனியுரிமையை அனைத்து அச்சு மற்றும் டிஜிட்டல் ஊடகங்களும் மதிக்க வேண்டும் என்று சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ வலியுறுத்தியுள்ளார். இன்று ஒரு அறிக்கையில் ஊடகங்கள் அவரது அடையாளத்தை வெளியிடுவதை தவிர்க்குமாறு அமைச்சர் கேட்டுக்கொண்டுள்ளார். இதுபோன்ற சம்பவங்கள் தொடர்பில் செய்தி அறிக்கையிடப்படும் போது சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவரின் தனியுரிமைக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். நேற்றைய தினம் இரவு நடந்த இந்த சம்பவம் நாடு தழுவிய அடிப்படையில் மக்கள் மத்தியில் சீற்றத்தை தூண்டியிருக்கின்றது. இராணுவத்திலிருந்து தப்பியோடிய சந்தேக நபர் மருத்துவரை அவரது பணியறைக்குள் கத்தியை காட்டி மிரட்டிய பின்னர் தாக்கியதாக கூறப்படுகின்றது. அவரை கண்டுபிடிக்க ஐந்து போலீஸ் குழுக்கள் கடமையில் அமர்த்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு விரைவான நீதி கோரி மருத்துவமனையில் மருத்துவர்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டனர். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவும் இந்த பிரச்சினையை நாடாளுமன்றத்தில் எழுப்பியிருக்கின்றார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை உறுதி செய்ய வேண்டும் என கடுமையான அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கைக்கு வருகை தந்த நடிகை கீர்த்தி சுரேஷுக்கு கிடைத்த வரவேற்பு. தென்னிந்திய நடிகை கீர்த்தி சுரேஷ் இலங்கையை வந்தடைந்திருக்கின்றார். அவர் இன்று செவ்வாய்க்கிழமை கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்திருக்கின்றார். இலங்கையில் ஆடை கடை ஒன்றின் புதிய கிளையை திறந்து வைப்பதற்காகவே அவர் இலங்கைக்கு வருகை தந்திருக்கின்றார். இந்த நிலையில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கீர்த்தி சுரேஷுக்கு பெரும் வரவேற்பு அளிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் நேற்றைய தினம் தனது படப்பிடிப்பு காரணமாக நடிகர் சிவகார்த்திகேயன் இலங்கைக்கு வருகை தந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னர் வழங்கப்பட்ட ஒப்புதல்களின்படி செயல்பட விருப்பம் வெளியிட்டுள்ள அதானி நிறுவனம் நானூற்றி எண்பத்தி நான்கு மெகாவாட் ஆற்றலை புதுப்பிக்கத்தக்க மின் உற்பத்தி திட்டம் தொடர்பாக இலங்கை அரசாங்கத்தினால் முன்னர் வழங்கப்பட்ட ஒப்புதல்களின்படி செயல்பட தயாராக இருப்பதாக Adani Green Energy Ilangai Limited இலங்கையின் எரிசக்தி அமைச்சகத்திடம் தெரிவித்துள்ளது. புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டத்திற்கான கட்டணத்தை இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நீண்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு இலங்கை அரசு அங்கீகாரம் அளிக்கும் வரை பொறுமையாக காத்திருந்ததாகவும் அதானி நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. இருப்பினும் எந்தவொரு முறையான தகவல் தொடர்பும் இல்லாத நிலையில் திட்டத்திலிருந்து விலக முடிவு செய்ததாகவும் அது குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் இலங்கை அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மற்றும் பரிமாற்ற திட்டங்களை விரைவாக செயல்படுத்த எப்பொழுதும் தயாராக இருப்பதாக Adani Green Energy Ilangai Limited தெரிவித்துள்ளது. இலங்கை அரசாங்கத்துடன் இந்த அல்லது வேறு எந்த அபிவிருத்தி வாய்ப்பையும் மேற்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருப்பதாக Adani Green Energy Ilangai Limited மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. இதுவே இலங்கைக்கும் Adani Green Energy Ilangai Limited நிறுவனத்துக்கும் நன்மை தரும் என்றும் அது தெரிவித்துள்ளது. யாழில் சகல சபைகளிலும் தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்கும் சுமந்திரன் நம்பிக்கை. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து உள்ளூராட்சி சபைகளிலும் இலங்கை தமிழரசு கட்சி இம்முறை ஆட்சி அமைக்கும் என்ற உறுதியான நம்பிக்கை இருப்பதாக இலங்கை தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளரும் பதில் பொதுச் செயலாளருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இந்த தடவை தேர்தலின் போது மேயர், நகரபிதா மற்றும் தவிசாளர் யார் என அறிவிப்பதில்லை என்று தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு தீர்மானித்துள்ளது. ஆகையினால் தேர்தலுக்கு பின்னர்தான் அது யார் என்பது தொடர்பில் தீர்மானிக்கப்படும். அநேகமாக புதியவர்கள் பலர் கட்டாயம் நியமிக்கப்படுவார்கள் என குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் அனைத்து சபைகளிலும் போட்டியிடுவதற்கான கட்டுப்பணத்தை யாழ் தேர்தல் திணைக்களத்தில் இன்று இலங்கை தமிழரசு கட்சி செலுத்தியுள்ளது. இந்த கட்டுப்பணத்தை கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் செலுத்தியிருக்கின்றார். அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், யாழ்ப்பாணத்தில் உள்ள உள்ளூராட்சி சபைகளுக்கான வேட்புமனு தாக்கலை செய்வதற்கான கட்டுப்பணத்தை இலங்கை தமிழரசு கட்சி இன்று செலுத்தியிருக்கின்றது.
இந்த மாவட்டத்தில் உள்ள பதினேழு சபைகளிலும் போட்டியிடுவதற்கு கட்டுப்பணத்தை செலுத்தியதுடன் வேட்புமனு படிவங்களையும் பெற்றுக் கொண்டுள்ளோம். யாழ் மாவட்டத்தில் உள்ள பதினேழு சபைகளிலும் இலங்கை தமிழரசு கட்சி இந்த முறை நிர்வாகத்தை அமைக்கும் என்ற உறுதியான நம்பிக்கையுடன் இந்த தேர்தலில் நாங்கள் போட்டியிடுகின்றோம். இந்த தடவை தேர்தலின் போது மேயர், நகரபிதா மற்றும் தவிசாளர் யார் என அறிவிப்பதில்லை என்று தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு தீர்மானித்துள்ளது. ஆகையினால் தேர்தலுக்கு பின்னர்தான் அது யார் என்பது தொடர்பில் தீர்மானிக்கப்படும். அநேகமாக புதியவர்கள் பலர் இம்முறை கட்டாயம் நியமிக்கப்படுவார்கள். தமிழரசு கட்சிக்கு அதிகமான வேட்பாளர்கள் இருக்கின்றார்கள். அவ்வாறு அதிகமானவர்கள் இருப்பதால் யாரை நிறுத்துவது என்பதில் இழுபறி நிலை காணப்படுகின்றது. அது வழமையாக எங்களுக்கு இருக்கின்ற ஒரு பிரச்சினைதான். முதன்மையாக இருக்கின்ற கட்சிகளில் போட்டியிடுவதற்கு பலர் ஆர்வம் காட்டுவார்கள். இதனால் நமக்கு இழுபறி வந்தாலும் அதனை நாங்கள் சுமூகமாக தீர்த்து கொண்டு யார் யார் வேட்பாளர்கள் என்பதை தீர்மானிப்போம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேசத்தில் மூக்கறுக்கப்பட்ட ரணில் விக்ரமசிங்க சபையில் கிண்டலடித்த அர்ஜுனா. சர்வதேச ஊடகம் ஒன்றில் இடம்பெற்ற நேர்காணலில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மூக்கறுக்கப்பட்டிருக்கின்றார் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா சாடியிருக்கின்றார். நாடாளுமன்றத்தில் இன்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். இன்றைய உரையில் சர்வதேச விசாரணை, ரணில் விக்ரமசிங்கவின் நிலை மற்றும் தமிழரசு கட்சியின் செயல்பாடுகள் தொடர்பில் பகிரங்க கேள்விகளை முன்வைத்திருக்கின்றார். இந்த நிலையில் இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர் இவ்வாறு கருத்து வெளியிட்டுள்ளார்.
ஒரு விடயத்தை நான் மேலும் சொல்லுகிறேன். நாங்கள் ஒரு பாவப்பட்ட இனம். ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் உங்களுக்கு தெரியும், அல் ஜசீரா என்ற தொலைக்காட்சியிலே உங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மிக தெளிவாக மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார். சூர்பனகை மூர்க்கறுக்கப்பட்ட வரலாறு, ராவணன் தங்கை மூர்க்க மூர்க்கறுக்கப்பட்ட அதே வரலாறு உங்களுடைய ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்களுடைய இனப்படுகொலை, என்னுடைய சகோதரன், என்னுடைய அப்பா உட்பட ஒவ்வொருவரும் காணாமல் ஆக்கப்பட்ட போது இன்று வரை இந்த சிங்கள சமூகம் எங்களுக்கு நீதியை தரவில்லை. எங்களுடைய தம்பி இளங்குமரன் அவருடைய கருத்தை நான் இதில் சொல்ல விரும்புகிறேன். என்னவென்றால், தம்பி இளங்குமரன் சொல்லியிருக்கிறார், சர்வதேச விசாரணை விசாரணை இந்த நாட்டில் தேவையில்லை என்று. கவலை என்னவென்றால், என்னுடைய யாழ்ப்பாண சமூகம், எங்களுடைய அமைச்சர் உட்பட அனைவருக்குமே வாக்கு போட்டது எதுக்காக என்றால் எங்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்ற ஒரே அடிப்படையில். ஆனால் தம்பி இளங்குமரனுடைய கூட்டு சரி, தம்பி இளங்குமரன் தான் ஒரு பேரினவாதிகள் என்ற ஒரு ஒரு கட்சியோடு இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அவருடைய தலைமை சொல்வதை தம்பி இளங்குமரன் சொல்ல வேண்டும், பாவம் அவன். ஆனால் எங்களோட இருக்கிற இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லப்படுகின்ற இந்த இந்த கேவலம் கெட்ட ஒரு அரசியல் கட்சி எங்களை பதினாறு வருடங்களாக விபச்சாரம் செய்திருக்கிறது. இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கும் இந்த மாகாண சபை தேர்தலுக்கும் ஒவ்வொரு வாக்குகளும் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு, உங்களுக்கு தெரியும், சுமந்திரன் ஒரு ஆள் இருந்தார், இதுல ஸ்ரீதரன் ஒருவர் இருக்கிறவர். இவர்கள் ரணிலுடன் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கோத்தா ஹோம் என்று கோ ஹோம் என்ற ஒன்றை கொண்டு வந்த போது மக்கள் எதிர்பார்த்தது சிஸ்டம் சேஞ்ச். அதனால் தான் நூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் அங்கே இருக்கிறீர்கள். ஆனால் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது எங்களுடன் ரணிலுடன் சேர்ந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணி எங்களுடைய சர்வதேச விசாரணை விசாரணையை இழிவுபடுத்திய ஒரு சுமந்திரனை எங்களுடைய சமூகம் இந்த நாட்டிலிருந்து திரட்டி இருக்கிறது. அது பரவாயில்லை, நாங்கள் கந்தக காற்றுகளை சுவாசித்தவர்கள். எங்களுடைய பிள்ளை, எங்களுடைய இப்போது வெளிநாட்டில் இருக்கிற என்னுடைய தங்கை தாய் அம்மா செத்தா பிறகு அவளுடைய முளையை குடித்து வளர்ந்தவன் நான். என்னுடைய தன்னுடைய தாய் வயிற்றிலே அந்த படங்கள் இருக்கிறது, முக புத்தகத்திலே போய் பாருங்கள் அல்லது நெட்டிலே பாருங்கள். தாய் செல் அடிபட்டு இறந்தா பிறகு இல்லையான் மொய்க்கின்ற தாயின் உடம்பிலே பாலை அருந்தியவன் என்று வெளிநாட்டில் இருப்பதால் தான் நான் இன்று பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறேன். அவன் போட்ட பிச்சை, வெளிநாட்டிலே என்னுடைய சகோதரர்கள் போட்ட பிச்சையால் மூன்று மாதத்திலே நான் பாராளுமன்றத்தில் வந்திருக்கிறேன். ஆகவே மிகவும் தெளிவாக எங்களுடைய அரசாங்கத்திலே கேட்பது ரெண்டாயிரத்தி ஒன்பது மட்டுமல்ல, சஹ்ரானுடைய இந்த இந்த இனவாதிகளுடைய இந்த சகல விடயங்களை நாங்கள் சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு போக வேண்டும். நாங்கள் எங்களுடைய நாட்டிலே நட உங்களுக்கே தெரியும், எல்லா அரசியல்வாதிகளும் எப்போதுமே டீல் அடித்துக் கொள்வார்கள். உங்களுக்கு வடிவா தெரியும். நல்லாட்சி என்று ஒன்று வந்தது, அதுக்கு பிறகு என்ன நடந்தது? ரெண்டாயிரத்தி ஒன்பது கோத்தபாய வந்து விரட்டி அடிக்கப்பட்டவர், அதுக்கு பிறகு ரணில் வந்தவர். எந்த சமூகமும் எந்த மக்களும் என்னுடைய அழிக்கப்பட்ட இனத்துக்கு இதுவரைக்கும் எந்த நியாயத்தையும் சொல்லவில்லை. அதனு அதனுடைய அங்கமாக ஏ கே டி சொல்லியிருக்கிறார் என்னவென்றால், தான் கூட சர்வதேச விசாரணைக்கு போக மாட்டேன். ஒரு வாக்கு யாழ்ப்பாணத்திலே ஏ கே டியினுடைய கட்சிக்கு விழுமாக இருந்தால் அது என்னுடைய தலைவனுக்கும் என்னுடைய நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளுக்கும் இப்போது மீதம் இருக்கிற எங்களுடைய இனத்தின் கோடாளி காம்புகளாக இருக்கும் என்பதை உங்களுக்கு நான் சொல்லிக் கொண்டுகிறேன்.